இந்த கை நடுக்கம், ட்ரெமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சிலர் பாருங்க, கண்ணை மூடிட்டு இப்படி கை நீட்ட சொல்லுவோம். கை நீட்ட சொன்னால் அப்படியே லைட்டாக ஃபைன் ட்ரெமர்ஸ் அப்படிம்பாங்க, லைட்டாக யாருக்கு அப்படின்னா ஹைப்பர் தைராய்டிசம் இருக்க பேஷண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள பார்த்தோம் அப்படின்னா கண்ணு நல்ல பெருசு பெருசாக இருக்கும், நெத்தி வந்து நல்ல மேடாக இருக்கும், அதே மாதிரி முடியெல்லாம் நல்ல சன்னம், இந்த மாதிரி இத்தனை விஷயம் இருக்குது. சரி, இப்போ இத்தனை காரணம் இருக்குது அந்த நடுக்கத்துக்கு. இப்போ நம்ம அந்த ஹைப்பர் தைராய்டிசம்னால கை நடுக்கு வருது, அவங்களுக்கு என்ன மாதிரி உணவு அப்படின்றது பார்க்கலாம். பொதுவாகவே நரம்பு சத்து கொடுக்கக்கூடிய உணவு என்ன அப்படின்றது நரம்புகளை நல்லா பலுப்படுத்தும், ஸ்ட்ரென்தன் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மில்க் ஷேக்கு வாரத்தில் 3 நாள் வல்லாரக்கீரை, தினந்தோறும் ஒரு ஒரு கீரை, அது இல்லாமல் டெய்லி ஒரு பொரியல், சாதா அரிசி. வணக்கம், நான் drdeepaarulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கை நடுக்கம், ட்ரெமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சிலர் பாருங்கள், கண்ணை மூடிட்டு இப்படி கை நீட்ட சொல்லுவோம். கை நீட்ட சொன்னால் அப்படியே லைட்டாக ஃபைன் ட்ரெமர்ஸ் அப்படிம்பாங்க, லைட்டாக இப்படி வரும். அந்த மாதிரி வருதா, அப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன, தீர்வு என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம பேஷண்ட்ஸ் வரும்போது கண்ணை மூடிட்டு கை இப்படி நீட்டுங்கம்மா ரெண்டு கையும் அப்படின்னு சொல்லுவோம். இது யாருக்கு அப்படின்னா ஹைப்பர் தைராய்டிசம் இருக்க பேஷண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள பார்த்தோம் அப்படின்னா கண்ணு நல்ல பெருசு பெருசாக இருக்கும், நெத்தி வந்து நல்ல மேடாக இருக்கும், அதே மாதிரி முடியெல்லாம் நல்ல சன்னமாக இருக்கும். அது பொம்பளை பிள்ளை இருக்குது அப்படின்னா அந்த பொம்பளை பிள்ளை ஒல்லியாக இருக்கும், புரியுதுங்களா? அப்படி இருக்குது அப்படின்போது தைராய்டு பிரச்சனை இருக்கான்னு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செக் பண்ணுறது கண்ணை மூடிட்டு காமிக்கிறது, இல்லை கழுத்தை இப்படி கையை இப்படி வச்சுட்டு எச்சு கூட்டி முழுங்க சொல்லும், இந்த இது வந்து தெரியறதுக்கு, சரிங்களா? இதை வச்சு செக் பண்ணலாம். அந்த மாதிரி ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபைன் ட்ரெமர்ஸ் இருக்கும், அப்படியே கை அதிர்வு இருந்துகிட்டே இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் வெயிட்டே ஏற மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். டென்ஷன், இரிட்டபிலிட்டி, பயங்கர டென்ஷனாக வருது, பயங்கர இரிட்டேட் ஆகுறது, எல்லாத்துலேயும் பதட்டப்படுறது, ஆதங்கப்படுறது, மென்டல் ஆங்ஸைட்டி, இது எல்லாமே இருக்கும். ஏ கிளாஸ் பர்சனாலிட்டிஸ் எல்லாமே சட்டு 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 சட்டுன்னு செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட பிஹேவியர், அவசர அவசரமாக எல்லாம் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது நம்ம செக் பண்ணுறது இந்த ட்ரெமர்ஸை வச்சு செக் பண்ணலாம். அதுக்கும் மேலே நம்ம ஒரு தைராய்டு ப்ரொஃபைல் அப்படின்னு ஒன்று பார்த்துட்டா அவங்களுக்கு ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். சரி, பார்த்துட்டீங்க அவங்களுக்கு ஹைப்பர் தைராய்டிசம் இருக்குது, தைராய்டு ஹார்மோன் சுரப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டிஎஸ்ஹெச் வந்து எலிவேட் ஆயிருக்கு, டிஎஸ்ஹெச் வந்து பாருங்கள் ஃப்ளக்சுவேஷன்ஸ் நிறைய இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க இல்லைங்களா? அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அது வந்து அதுக்கான டேப்லெட் சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. அது ஹோமியோவில் எடுத்தாலும் சரி, இல்லைனா வந்து பாருங்கள் மாடர்ன் சிஸ்டமில் எடுத்தாலும் சரி, அதுக்கான மெடிசன்ஸ் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கூடவே நம்ம செய்ய வேண்டியது அப்படின்றது இருக்குது. என்ன அது அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், அவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் good appetite but loss of weight அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தைரோடாக்சிகோசிஸில், ஹைப்பர் தைராய்டிசமில் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் ஒல்லி ஆகிட்டே போவாங்க. அதுக்கப்புறம் மூணாவது இன்னொரு கண்டிஷன்லேயும் வரும். அது என்ன அப்படின்னா மாஸ்டர்பேஷன் ஹேபிட், கைப்பழக்கம் இருக்குது. அது கேர்ள்ஸ்க்காக இருந்தாலும் சரி, ஜென்ஸ்க்காக இருந்தாலும் சரி, அந்த கைப்பழக்கம் இருக்குது அப்படின்னும் போது அவங்க வந்து பாருங்கள் நல்லா சாப்பிடுவாங்க, ரொம்ப எலும்பாயிட்டே போவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இந்த ட்ரெம்மர்ஸ் வந்து கைப்பழக்கம் இருக்கவங்களுக்கும் வரும், அந்த செக்ஷுவல் எக்ஸஸ் மாஸ்டர்பேட் பண்ணுறவங்களுக்கும் வரும். அதுக்கும் மேலே ஃபுல்லும் தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ட்ரிங்க்ஸ் ஆல்கஹாலிக் ஹேபிட் நிறைய இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் ட்ரெமர் வரும். அவர் 5 வருஷம் 7 வருஷம் தண்ணி அடிச்சாருங்க, இப்போ நிறுத்திட்டாரு, அவங்களுக்கும் ட்ரெமர் அப்படின்றது வரும். கொஞ்ச நாள் மொத்தமாக டேமேஜ், உடம்பு முழுசும் டேமேஜ் ஆகி நர்வஸ்லாம் டேமேஜ் ஆகிட்ட பின்னாடி அவர் நிறுத்தியிருந்தாரு அப்படின்னா அந்த ஃபைன் ட்ரெமர் அப்படின்றது வரதான் செய்யும். புரியுதுங்களா? அப்போ என்னென்ன ஒரு ரீசன்னால் அந்த வந்து அதிர்வு அப்படின்றது வருது அப்படின்றது தெரியும். அதுக்கும் மேலே பார்க்கின்சோனிசம் அப்படின்ற ஒரு டிசார்டர் இருக்குது, நர்வஸ் டிசார்டர். அதை தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா நடுக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பில் ரோலிங் மூமெண்ட் இப்படி இருக்க மாதிரி இருக்கும், ட்ரம் பீட்டிங் மூமெண்ட் இப்படி இப்படி மோளத்தை அடிக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி இப்படி அடிச்சுட்டே இருப்பாங்க. அப்புறம் இன்னொன்று இருக்குது, அப்படியே நின்றுட்டே இருப்பாங்க, பயங்கரமாக டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். செயின்ட் வைட்டஸ் டான்ஸ் அப்படிம்பாங்க, செயின்ட் விட்டஸ் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நின்றுட்டே இருப்பாங்க, அப்படியே இப்படி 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 ஆடி அப்படியே ரொம்ப முடியாமல் உட்காருவாங்க. இது வந்து பாருங்க, நான் என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸில் ஆக்சுவலி இது கிளினிக்கில் கூட நான் அந்த மாதிரி பயங்கர டான்ஸ் ஆடுற பேஷண்ட்டை பார்த்ததில்ல. நாங்கள் ஹவுஸ் சர்ஜன் இருக்கும்போது ஒரு பேஷண்ட் நாங்கள் பார்த்துருக்கோம். அதாவது ஒரு மொத்தம் 3 பேஷண்ட் பார்த்துருக்கோம். அந்த 2 பேஷண்ட்டும் போது அவ்வளோ எங்களுக்கு நாலேஜ் இல்லை, 4th year படிக்கும் போதே பார்த்தது. ஹவுஸ் சர்ஜன் போது ஒரு பேஷண்ட் பார்ப்போம். அவர் வருவார், ஓபிக்கு வருவார், பிபி எடுப்போம், எல்லாம் பண்ணுவோம், மெடிசன் கொடுத்துட்டே இருப்போம். திடீர்னு நல்லாவே இருப்பாருங்க. பயங்கரமாக இப்படி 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 டான்ஸ் ஆடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கை கால்லாம் உதச்சி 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 ஆடுவார். அதுக்கப்புறம் முடியாமல் உட்காருவார், உட்கார முடியாமல் கீழே தொப்புன்னு படுத்துருவார். அப்போ நாங்கள்லாம் போயிட்டு காஃபி வாங்கிட்டு வந்து கொடுத்து, சாப்பிட வாங்கிட்டு வந்து கொடுத்து, அவரால் தொண்டை முழுங்க கூட முடியாது, அவ்வளோ கஷ்டப்படுவார். அது செயின்ட் வைட்டஸ் டான்ஸ் அப்படின்வாங்க, Saint Vitus dance, Saint Vitus dance இப்படின்னு பல விதமாக சொல்லுவாங்க. அது வந்து பாருங்க ரொம்ப கொடுமை, ரொம்ப கொடுமை. பார்க்கின்சோனிசம்லேயே கொஞ்சம் அதிகமாகி அந்த மாதிரி நரம்புகள் வந்து நம்மளோட ஒரு சொல் பேச்சை கேட்காம நம்மளோட மூளையினோட கண்ட்ரோல் அக்செப்ட் பண்ணாமல் அது வந்து செயல் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க, செயல்படுறது அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி இத்தனை விஷயம் இருக்குது. சரி, இப்போ இத்தனை காரணம் இருக்குது அந்த நடுக்கத்துக்கு. இப்போ நம்ம அந்த ஹைப்பர் தைராய்டிசம்னால கை நடுக்கு வருது, அவங்களுக்கு என்ன மாதிரி உணவு அப்படின்றது பார்க்கலாம். பொதுவாகவே நரம்பு சத்து கொடுக்கக்கூடிய உணவு என்ன அப்படின்றது பார்க்கலாம். பொதுவாகவே நர்வ்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்கணும் அப்படின்னாலேங்க நம்ம கீரையில் வந்து பாருங்கள், வல்லாரக்கீரை அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த வல்லாரக்கீரை வந்து பாருங்கள் நர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு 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 மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். அந்த வல்லாரையை நம்ம யாரும் இப்போ வல்லாரை சாப்பிட்றதே இல்லை இல்லைங்களா? ஏன்னா பெரும்பாலும் வல்லாரை கிடைக்கிறதில்ல. வாரத்தில் 2 நாள் வல்லாரை கீரை சமைச்சு கொடுக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஃபைன் ட்ரெமர் இருக்கவங்களுக்கு அந்த ட்ரெமருக்கான காரணம் நான் முன்னவே சொல்லிட்டேன். அந்த காரணத்தை நம்ம ட்ரீட் பண்ணணும். அதுக்கு கூட வந்து பாருங்கள், வாரத்தில் இந்த மாதிரி நல்ல ட்ரெமர் இருக்கவங்க வாரத்தில் 3 நாள் வல்லாரைக்கீரை. நான் நார்மலாக இருக்கேங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வாரத்தில் 2 நாள் வல்லாரைக்கீரை எடுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி ஃபைன் ட்ரெமர் இருக்கவங்களுக்கு நீங்கள் வாரத்தில் 3 நாள் வல்லாரைக்கீரை கொடுங்க. டெய்லியே ஒரு கீரை கொடுக்கணும். அந்த தினமும் கொடுக்கக்கூடிய கீரை என்னென்னா பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை, கோவக்கீரை, இந்த காணா வாழை அப்படின்னு ஒரு கீரை இருக்கும். அந்த காணா வாழைன்னா பட்டப்பட்டையாக பட்டப்பட்டையாக இருக்கும். இதுவும் நர்வுக்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, சூப்பரான ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். அந்த காணா வாழைக்கீரை, மூக்கரட்டை கீரை, பருப்பு கீரை, இந்த மாதிரி நிறைய கீரைகள் இருக்குது பார்த்தீங்களா. பண்ணைக்கீரை, பசலைக்கீரை, இப்படி நிறைய கீரைகள் இருக்குது. முருங்கைக்கீரை, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கீரை கொடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஃபைன் ட்ரெமர் இருக்கவங்களுக்கு வாரத்தில் 3 நாள் கண்டிப்பாக வல்லாரக்கீரை அப்படின்றது கொடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதாம். பாதாம் வந்து நைட்டே என்ன பண்ணணும், நைட்டு முடியாதுங்க அப்படின்னா காலையிலே எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 6 பாதாம் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. முருங்கை பிசன் ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுடுங்க. சரிங்களா? ஒரு 6 பாதாமு, ஒரு புளியங்கொட்டை முருங்கை பிசன். அவங்களுக்கு சர்க்கரை இல்லை அப்படின்னா 3 பேரிச்சம்பழம், ஒரு 30 காஞ்ச திராட்சை, ஒரு 2 வால்நட்டு, இதெல்லாத்தையும் போட்டு ஊற வச்சிடணும். பிஸ்தா பருப்பு ஒரு 10 பிஸ்தா பருப்பு, அதே மாதிரி முந்திரி பருப்பு ஒரு 4 முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் தண்ணியில் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இதை என்ன பண்ணணும், மிக்சியில் போடுறதுக்கு முன்னாடி தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு தேங்காவை ரெண்டாக உடைச்சா ஒரு மூடி வருது பார்த்தீங்களா, அந்த மூடியில் ஒரு பகுதி, ஒரு மொத்தமும் முழு தேங்காயில் கால் மூடி தேங்காய், அதை வந்து பெத்தையை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுடணும். போட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து தேங்காய் போட்டு நம்ம புழியணும் அப்படின்றதுல இல்லைங்க, எங்களுக்கு தேங்காய் அந்த நர நரன்னு இருந்தால் பிடிக்காதுன்னா நீங்கள் கொஞ்சம் அந்த கால் மூடி தேங்காவை தனியாக பால் எடுத்து இது கூட போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லை மொத்தத்தையும் போட்டு அரைச்சிட்டு இதை நம்ம வேறு எதுவும் பண்ண போகிறதுல நல்லா அரைச்சிட்டு அதில் கூட கொஞ்சம் வந்து பாருங்கள், போடும்போதே நல்லா ஐஸ் போட்டு அரைச்சிக்கோங்க. சர்க்கரை இல்லை அப்படின்னா தேன் போட்டுருங்க. சர்க்கரை இருக்குது அப்படின்னா தேன் வேண்டாம், பேரிச்சம்பழம் வேண்டாம், காஞ்ச திராட்சை வேண்டாம். புரியுதுங்களா? இது எல்லாத்தையும் நல்லா போட்டு அதை அப்படியே குடிக்கலாம். இது வந்து பாருங்கள், கொஞ்சம் ஒரு ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சி, கொஞ்சம் கூழு மாதிரி இருக்கும். இதை நம்ம குடிக்கும்போது காலையில் குடித்தா மத்தியானம் வரைக்கும் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இன்னும் இதில் வந்து பாருங்கள், ஒரு செவ்வாழை பழமும் போட்டுக்கலாம். செவ்வாழை பழமும் போட்டு எடுக்கும்போது இது வந்து பாருங்கள், நம்ம நரம்புகளை நல்லா பலுப்படுத்தும், ஸ்ட்ரென்தன் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மில்க் ஷேக்கு வாரத்தில் 3 நாள் வல்லாரைக்கீரை, தினந்தோறும் ஒரு ஒரு கீரை, அது இல்லாமல் டெய்லி ஒரு பொரியல். சாதா அரிசிக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கல்லுண்டை சம்பா அப்படின்னு ஒரு அரிசி இருக்குது. இது மசில் ஸ்ட்ரென்த்துக்கு, நர்வ் ஸ்ட்ரென்த்துக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அரிசி ஏதாவது பாரம்பரிய அரிசி முடியும் அப்படின்னா கல்லுண்டை சம்பா, கல்லுருண்டை சம்பா அப்படிம்பாங்க. அந்த அரிசி மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா சாதம், அந்த அரிசியில் செய்யப்பட்ட சாதம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள், நைட்டு வந்து சாதா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ, இட்லி, தோசை, பூரி, பொங்கல், எதுவும் நம்ம சாதா வீட்டில் சாதா அரிசியில் செய்வோம் இல்லைங்களா, இந்த மாதிரி இப்படி சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி கொடுத்து குடிச்சிட்டு கூட வந்து பாருங்கள் என்ன கம்ப்ளைண்ட்டோ இது வந்து பாருங்கள், பார்க்கின்சோனிசமாக இருந்தால் அதுக்கான மெடிகேஷன்ஸ் எடுக்கணும். லெவடோப்பா சப்ளிமெண்ட் கொடுப்பாங்க. இப்போ மாடர்ன் சிஸ்டமில் ஹோமியோவில் அதுக்கு எத்தனையோ மெடிகேஷன்ஸ் இருக்குது. டெரிடியான் கியூபன்சிஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெரன்டுலா கியூபன்சிஸ், சாரி டெரன்டுலா கியூபன்சிஸ், டெரிடியான், இப்படி ஏகப்பட்ட மெடிசன்ஸ் இருக்குது. டெரன்டுலா எஸ்பானிக்கா, இந்த மாதிரி நிறைய, அதெல்லாம் ஸ்பைடர் குரூப் மெடிசன்ஸ். இந்த மாதிரி மெடிசன்ஸ் ஹோமியோபதி அப்படின்னா மாடர்ன் சிஸ்டம்னா லெவடோப்பா சப்ளிமெண்ட்ஸ், இதெல்லாம் கொடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்ல வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கும். இது வந்து நீங்கள் பார்க்கின்சோனிசம்க்கு நடுக்கிறதுக்கு அப்படி ஃபுல்லு ட்ரிங்க்ஸ்னால வரவங்களுக்கு இந்த நரம்பு சப்ளிமெண்ட், அவங்க வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா இந்த நரம்புக்கு சத்து கொடுக்கக்கூடிய உணவு முறைகள். இப்போ வந்து பாருங்கள், நான் ஹைப்பர் தைராய்டிசம்க்கான மாத்திரை கூட நரம்புகளுக்கு வந்து சத்து கொடுக்கக்கூடிய உணவு முறைகள் இப்படி கொடுக்கும்போது இந்த கை நடுக்கம் அப்படின்றது நாளடைவில் காணாமையே போயிடுங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.